நிமிர்ந்த நில் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ராமேஸ்வரத்துல பாம்பன் புதிய பாலத்தை திறந்து வைக்கிறதுக்கும் சில நெடுஞ்சாலை திட்டங்களை திறந்து வைக்கிறதுக்கும் பிரதமர் நரேந்திர modi அவர்கள் வருகை தந்திருந்தாங்க. இந்த விழா மேடையிலேயே annamalaiக்கு மாற்று இவர்தான் அப்படிங்கிறதுக்கான சில சமீட்சைகள் ஒரு ஊடகவியலாளரா எனக்கு தெரிய வந்துச்சு. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். annamalai தமிழக பாஜக தலைவரா annamalai அவர்கள் பொறுப்பேற்ற பின்புதான் தமிழகத்துல பேசு பொருளா பிஜேபி மாறுச்சு அப்படிங்கிறதுல கடுகளவு கூட சந்தேகம் இல்லை. ஆன பின்பும் கூட அதிமுகவோட ஒரு கூட்டணியை வைத்துக் கொள்வதற்கு பாஜக விரும்புறாங்க. அப்படி விரும்பக்கூடிய காலகட்டத்துல அதிமுக வைத்த மிக முக்கியமான டிமாண்ட் annamalai இல்லாத ஒரு மாநில தலைமை தான் வேணும், பேச்சுவார்த்தைகள்ல கூட எங்களுக்கு annamalai இருக்கக்கூடாது அப்படின்னா டிமாண்ட் வைத்ததா சொல்லப்படுது. இதனால annamalai மாற்றப்பட போறார் அப்படிங்கக்கூடிய தகவல்கள் தொடர்ந்து கசிந்த வண்ணம் இருக்கு. இதனால் வரை இல்லாத அளவிற்கு சில தினங்களுக்கு முன்பு annamalai கூட புதிய மாநில தலைவருக்கான ரேஸ்ல தான் இல்லை அப்படின்னு குறிப்பிட்டிருந்தார். அப்படின்னா புதிய மாநில தலைவர் யார், இந்த பதவிக்கு 4-5 பேர் போட்டிடுறாங்க அப்படிங்கிற தகவல்லாம் பெரிய அளவுல பேசப்பட்டு வந்துச்சு. இந்த நிலையில தான் புதிய மாநில தலைவர் யார் அப்படிங்கிறதுக்கு சில சமீட்சைகள் இன்னைக்கு தெரிய வந்திருக்கு. முன்னதா ராமநாதபுரத்துல இருக்கக்கூடிய, மன்னிக்கணும், ராமேஸ்வரத்துல இருக்கக்கூடிய ராமர் கோயில்ல போய் தரிசிக்க போயிருந்தாரு பிரதமர் நரேந்திர modi அவர்கள். அப்ப அந்த பயணத்தின் போது எல்முருகன்லாம் பின்னாடி வந்துட்டு இருந்தாரு, அது கூட annamalaiயும் வந்துட்டு இருந்தார். அரசு விழா மேடையில annamalai இருக்க முடியாது. அது என்னன்னா அங்க மக்கள் பிரதிநிதிகள் மட்டும்தான் இருக்க முடியும். அதனால annamalai அந்த மேடையில இல்ல. இருந்தாலும் மேடையில இருந்ததுல கவனிக்கப்படக்கூடிய ஒரு நபரும் இருந்தாரு. அதற்கு முன்பாக மேடையில யாரெல்லாம் இருந்தாங்க அப்படின்னா பிரதமர் நரேந்திர modi அவர்கள் இருந்தாரு. அவரோட தமிழக கவர்னர், அதாவது ஆளுநர் RN Ravi அவர்கள் இருந்தாங்க. மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவரும் இருந்தாரு. அதுபோக 2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தாங்க. ஒருவர் நவாஸ் கனி, அவர் வந்து திமுக கூட்டணியில இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பில் போட்டியிட்டு ஜெயித்தவர். இன்னொரு எம்பி இருந்தாரு, அவர் தர்மர், அவர் மாநிலங்களவை உறுப்பினர், அவர் ஓ பன்னீர்செல்வத்தினுடைய ஆதரவாளர், ops ஆல எம்பி ஆக்கப்பட்டவர். அவர் மட்டும்தான் அதிமுக அணியில இன்னைக்கு இருக்கிறதுல ராஜ்யசபா எம்பியா இருக்கக்கூடியவர். அதை தாண்டி 2 அமைச்சர்கள், மாநில அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு இருந்தாரு, ராஜகண்ணப்பனும் இருந்தாரு. இப்படி ஒரு பட்டியல் இருந்தாங்க. இவர்களுக்கு கூட மேடை ஏற்றப்பட்டிருந்தார் நயினார் நாகேந்திரன். பொதுவா அரசு விழாக்கள்ல உள்ளூர் மக்கள் பிரதிநிதிகள் ஏற்றப்படுறது அப்படிங்கிறது ஒரு வழக்கமான ஒன்றுதான். அந்த வகையில பார்த்தா ராமநாதபுரத்துக்கும், அதாவது இந்த ராமேஸ்வரத்துக்கும் ராமநாதபுரத்துக்கும் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் சமகாலத்துல எந்த தொடர்பும் இல்ல. முன்னாடி தொடர்பு இருந்துச்சான்னா ஒரு பழைய வரலாறு தோண்டி எடுத்துட்டு வர்றதா இருந்தா கடந்த 2019 பாராளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில போட்டியிட்டு தோல்வி அடைந்திருந்தார் நயினார் நாகேந்திரன். இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் திருநெல்வேலியினுடைய எம்எல்ஏவா இருக்காரு. கடந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் இதே நயினார் நாகேந்திரன் அவர்கள் திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியில போட்டியிட்டு திரு ராபர்ட் புரூஸ் அவர்கள்ட்ட தோல்வி அடைந்திருந்தார். ராபர்ட் புரூஸ் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர். சோ இப்படியான ஒரு காலகட்டம் களச்சூழல்ல நயினார் நாகேந்திரன் மேடையேற்றப்பட்டிருக்கார். அவர் மக்கள் பிரதிநிதி தானே, எம்எல்ஏ தானே மேடையேற்றிருக்காங்க அப்படின்னா தென் மாவட்டத்துல பாஜகவுக்கு 2 எம்எல்ஏக்கள் இருக்காங்க. ஒன்று நயினார் நாகேந்திரன், இன்னொரு நாகர்கோவிலிருந்து ஜெயித்த எம்.ஆர். காந்தி. இதே மாதிரி கொங்கு மண்டலத்துல 2 பேர் ஜெயிச்சிருந்தாங்க, வானதி சீனிவாசனும். அப்ப இவங்க உட்பட 4 பேர் ஜெயிச்சிருந்தாங்க. அப்படின்னா 4 சட்டமன்ற உறுப்பினர்களையும் மேடை ஏற்றிருக்கணும். நயினார் நாகேந்திரன் மட்டும் இந்த பட்டியலில் மேடையேற்றப்பட்டது. பாஜகவுடைய மாநில தலைவரா யார் வரப்போறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு யூகத்திற்கும் விடை சொல்லும் விதமா இருந்துச்சு. பொதுவா சோசியல் இன்ஜினியரிங், அதாவது சமூக பொறியியல் அப்படின்னு சொல்லக்கூடிய மெத்தடை பாஜக பின்பற்றுவாங்க. ஒரு உதாரணமா சொன்னா நாடார் சமூகத்தை சேர்ந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் மாநில தலைவராக இருந்தாங்க. அவர்களுக்கு பின்பு அந்த வாய்ப்பு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த எல் முருகன் அவர்களுக்கு வழங்கப்பட்டுச்சு. எல் முருகன் காலத்துலதான் வேல் யாத்திரை போனாரு. அந்த வேல் யாத்திரையினுடைய வெற்றியா தான் 4 எம்எல்ஏக்களும் கிடைச்சாங்க. அதற்கு கைமேல் பலனாகத்தான் அவரை மத்திய இணையமைச்சராக்குனாங்க, ராஜ்யசபா எம்பியை கொடுத்து. அதற்கு அடுத்ததா அது கவுண்டர் சமூகத்தை சேர்ந்த annamalai அவர்களுக்கு வந்துச்சு. அப்ப இந்த சுழற்சி முறையில அடுத்ததா இது முக்குலத்தோர் சமூகத்துக்கு போறதுக்கான ஒரு வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு தான் தொடர்ந்து பேசப்பட்டு வந்துச்சு. 2 காரணங்கள். ஒன்று, முக்குலத்தோர் சமூகத்தை சாட்டிஸ்ஃபை பண்ணணும். தேசியமும் தெய்வீகமும் தன்னுடைய 2 கண்கள்னு சொன்னவரு பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா. சோ அவருடைய சமூகத்தை சேர்ந்து ஒருவரை கொண்டு வந்தா தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய முக்குலத்தோர் ஓட்டுகளை வளைக்க முடியும் அப்படின்னு பாஜக அவருடைய கணக்கு ஒரு பக்கம். இன்னொரு பக்கத்துல அதிமுகவுல இருந்து பிரிந்து பாஜகவில் இணைந்தவர் நயினார் நாகேந்திரன். சோ அதிமுகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை, அதிமுகவோட எல்லா வகையான உறவுகளுக்கும் அது சுமூகமாக இருக்கும் என்கிற கணக்கு மறுபக்கம். அந்த வகையில நயினார் நாகேந்திரனுக்கு வாய்ப்பு இருக்கும் என்று பேசப்பட்டு வந்த நிலையில இன்று பிரதமர் நரேந்திர modi அவர்களுடைய விழா மேடையில திருநெல்வேலியை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினரை அங்கிருந்து சற்று ஏறக்குறைய ஒரு 150 கிலோமீட்டருக்கு அப்பால் ராமேஸ்வரத்துல நடக்கக்கூடிய, ராமநாதபுரம் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுக்கு சிறப்பு அழைப்பாளர்கள் ஒருவர் அழைக்கப்பட்டு மேடையில் ஏற்றப்பட்டிருப்பது ஏதோ ஒரு அறிகுறியை காட்டுவதா ஒரு ஊடகவியலாளராக நான் உணர்கிறேன். நீங்க என்ன உணர்றீங்க? இல்லைங்க annamalai தாங்க மாச, annamalai தான் மாநில தலைவராக தொடர்வார்னு நினைச்சீங்கனாலும் அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இது நம்முடைய கணிப்பு. நம்முடைய நிமிர்ந்து நில் யூடியூப் சேனல்ல தேசியம், திராவிடம், தமிழ் தேசியம், வலது இடது என எந்த எல்லை கோட்டிலும் சிக்காமல் நல்ல தமிழில் நடுநிலையில் ஒரு யூடியூப் சேனலாக நாம் இயங்கிக் கொண்டிருக்கிறோம். பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில். நன்றி, வணக்கம்.